வணக்கம் அன்பு நண்பர்களே. அதிமுகவினுடைய பொதுக்குழு அண்மையில் நடந்துச்சு. அந்த பொதுக்குழுவில் edappadipalaniswami அவர்கள் ஒரு பிரம்மாண்டமான கூட்டணி அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது எப்படிங்க பிரம்மாண்ட கூட்டணி அமைக்க முடியும்? ஒரு பக்கம் பாஜக தன்னோட தலைமையில் ஒரு அணியை கட்டமைச்சிருக்காங்க, இன்னொரு பக்கத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. திமுகவினுடைய கூட்டணி என்று சொல்வது கொள்கை சார்ந்த கூட்டணியாக இருக்குது. அவங்க பாஜக எதிர்ப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை புள்ளியில் இணைஞ்சிருக்காங்க. அந்த கூட்டணி உடையவே உடையாதுங்க அப்படின்னு தான் மூத்த பத்திரிகையாளர்கள் பலரும் கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் அதில் மிக முக்கியமான ஒரு அப்டேட்டு நடந்துட்டு இருக்கு. முதல் முறையாக திமுக கூட்டணிக்குள்ளேருந்து ஒரு கட்சியிலிருந்து எதிர்ப்பு குரல் வர ஆரம்பிச்சிருக்கு. அந்த எதிர்ப்பு குரல் எப்பொழுது வேண்டுமானாலும் திமுக கூட்டணியிலிருந்து அந்த கட்சியை வெளியேற்றி அதிமுகவோட ஐக்கியப்படுத்தலாம் அப்படிங்கிறதான் புள்ளி விவரமாக இருக்கு. அது ஐக்கியப்படுத்துது அப்படிங்கிறது திமுகவுக்கு பலவீனமான்னு கேட்டால் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பும் இருக்கு. அப்படி எந்த கட்சி அதுன்னா தமிழக வாழ்வுரிமை கட்சி தான் அது. தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் velmurugan அவர்கள் பண்ருட்டி தொகுதியிலிருந்து எம்எல்ஏவா தேர்ந்தெடுக்கப்பட்டார். திமுக கூட்டணி சார்பில் தான் போட்டியிட்டார். திமுக சின்னத்தில் தான் அவர் போட்டியிடவும் செஞ்சிருந்தார். அந்த velmurugan தொடர்ச்சியாக திமுகவுக்கு எதிராக அண்மை காலமாக பதிவுகளை பதிவு செய்துட்டே வர்றார். அதில் மிக மிக முக்கியமாக ஒரு ஒரு விஷயம் பதிவு செய்திருந்தார். அது என்ன விஷயம் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, velmurugan அண்மையில் சட்டமன்றத்தில் ஒரு விஷயம் பேசியிருந்தார். வட மாவட்டங்கள்லாம் தண்ணீரில் மிதக்குது, ரொம்ப குறிப்பாக என்னுடைய பகுதியே தண்ணீரில் தான் மிதந்துட்டு இருக்கு. நான் பல முறை மனு கொடுத்து உரிய தீர்வு கிடைக்கல. தமிழகத்தினுடைய நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் அவர்களை நான் ஆட்சிக்கு வந்த நான்கு ஆண்டுகளில் முதல் முறையாக சந்தித்து என் தொகுதி பற்றி மனு கொடுத்தேன். அதுக்கு கூட இது வரைக்கும் குறைவிலும் குறைவான அளவுக்கு கூட எந்த பணியும் செய்யலை அப்படின்னு அவர் பேச பேச சபாநாயகர் அப்பாவு உடனடியாக டென்ஷன் ஆகி, அது என்ன குறைவிலும் குறைவாக கூட எதுவும் செய்யலை, அந்த வார்த்தை தப்புங்க, நீங்கள் ஒரு சீனியர் உறுப்பினர், அந்த வார்த்தையை நான் வந்து அவை குறிப்பிலேருந்து நீக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். செய்யலைன்னா செய்யலைன்னு தானங்க செய்ய முடியும் அப்படின்னு தானங்க நான் சொல்ல முடியும் அப்படின்னு velmurugan பதிலுக்கு ரொம்ப காட்டமாகவே ஒரு விஷயம் பேசியிருந்தார். ஸோ அந்த வகையில் வச்சு நம்ம பார்க்குறப்ப வேல்முருகனுக்கு கடுமையான அதிருப்தி திமுக மேலே இருக்குது. ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் தனக்கு நெருக்கமானவர்களுக்கெல்லாம் ஃபோன் போட்டு புலம்பவும் ஆரம்பிச்சிருக்காராம். இந்த திமுக கூட்டணியில் முதன்முறையாக என்னை இணைக்கிறப்ப வன்னியர் ஓட்டு வேணும். ஏன்னா ஒரு பக்கம் அதிமுக கூட ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி இருந்துச்சு. அந்த நேரத்தில் பத்து பர்சன்டேஜ் பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை வன்னியர் சமூக மக்களுக்கு உள்ளிட ஒதுக்கீடாக அதிமுக வழங்குச்சுன்னும், அதே நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி தான் அதுக்கு குரல் கொடுத்துச்சுன்னும் வன்னியர் சமூக மக்கள் நம்பிட்டு இருந்த போது அது சட்டமாக அமலுக்கு வந்துடும், நமக்கு நல்ல பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத அவர்கள் நம்பிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நான் இந்த வேலையை செஞ்சிருந்தேன். இவர்களுக்காக பாமக பக்கம் நின்றுட்டு இருந்த பல பேர் வன்னியர்களை நான் திரட்டிட்டு வந்து திமுக கூட்டணிக்குள்ளே இணைச்சிருந்தேன், வேலை செய்திருந்தேன். ஆனால் இவ்வளவும் நான் செய்து கூட எனக்கு இன்னைக்கு மரியாதை இல்லை. மூத்த அமைச்சர்கள் யாரையுமே என்னால் தொடர்பு கொள்ள முடியல. நான் அமைச்சர்களுக்கு ஃபோன் போட்டாலே உதவியாளர்களை வச்சு தான் பேசுகிறாங்க, என்னை ரொம்ப தரக்குறைவாக டீல் பண்ணுறாங்க அப்படின்னு ரொம்ப வெம்பி புலம்ப ஆரம்பிச்சிருக்காரு velmurugan. இன்னும் தனக்கு நெருக்கமான தொகுதிவாசிகள் சில பேர்ட்ட போகிற போக்கில் நான் இந்த பதவியவே ராஜினாமா பண்ணிட்டு திமுக எதிராக களமாடிடலாமான்னு பார்க்குறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கார். ஸோ எப்படி இருந்தாலும் திமுக velmurugan உறவு என்று சொல்வது எப்படி இங்க திருமாவளவன் விவகாரத்தை நம்ம ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். ஆதவ் அர்ஜுனா பல விஷயங்கள் பேசினாலும் கூட திமுக ஒரு வகையில் ஆதவ் அர்ஜுனா விவகாரத்தில் திருமாவுக்கு அழுத்தம் கொடுத்ததா அழுத்தம் கொடுக்கலையாங்கிறது தெரியாது. திருமா திமுகவிடம் ஒரு மென்மையான போக்கை கடைபிடிச்சாரு, ஆதவ அர்ஜுனாவையே கட்டம் கட்டினார். ஆனால் velmurugan தான் அந்த கட்சியினுடைய தலைவர். அவரே திமுகவுக்கு எதிராக இருக்கிறப்ப அவர் திமுக கூட்டணியை விட்டு வெளியேறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக அதில் தெரியுது. ஸோ அவர் திமுக கூட்டணியை விட்டு அவர் வெளியேறிட்டார்னா அவரை அள்ளி அணைத்துக் கொள்ள அதிமுக தயாராக இருக்கு. ஆனால் அதிமுக உடனடியாக அதை செஞ்சிருமான்னு கேட்டால் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் முதல்ல குறி வைப்பாங்க. அமைப்பு ரீதியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியை விட வன்னியர் சமூக மக்களின் பெருவாரியான ஆதரவு பெற்ற இயக்கம்னா அது பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஒருவேளை பாட்டாளி மக்கள் கட்சி அமலாக்கத்துறை கெடுபிடி, நெருக்கடி இதையெல்லாம் மனதில் வைத்துக்கொண்டு, இதையெல்லாம் ஒரு காரணமாக நினைத்து கொண்டு அவர்கள் அப்படியே அந்த பக்கமாக தேங்கியே நின்று பாஜக முகாமிலே இருந்துட்டாங்கன்னா அவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா த வாழ்வுரிமை கட்சியுடைய velmurugan ஐ தங்களை நோக்கி இழுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கட்சி, ஒரு இயக்கம் முதல் முறையாக வெளியேறக்கூடிய பட்டியலில் இடம் பிடித்திருக்குன்னா அது தமிழக வாழ்வுரிமை கட்சி அப்படின்னு நம்ம தயக்கம் இல்லாமல் சொல்லலாம். தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய அடுத்த கட்ட அரசியல் பயணம் எப்படி இருக்க போகிறது, velmuruganுடைய காய் நகர்த்தல்கள் எடுபட போகிறதா, அவர் ஒருவேளை தமிழக வெற்றி கழகத்தினுடைய பின்னால் செல்ல போகிறாரா என்பது உட்பட பல்வேறு வகையான கேள்விகளும் சந்தேகங்களும் இதன் பின்னால் பொருந்தி நிற்கிறது. அதிமுக எப்படியான காய் நகர்த்தல்களை செய்ய போகிறது, தன் வலைக்குள் பாட்டாளி மக்கள் கட்சியை வீழ்த்தப் போகிறதா அல்லது அவர்கள் சிக்காத சூழலில் velmuruganையாவது அணைத்துக் கொள்ளப் போகிறதா என்பதை காலம் தீர்மானிக்கும், மக்கள் தீர்மானிப்பார்கள். மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.